Hi friends, welcome to Chandra's Kitchen. Chandra's Kitchen subscribe செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம day in my life third part தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாம் கேட்ட ஒரு வீடியோ தான். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ChitraMurali's Kitchen Chitra அண்ணியோட நான் வந்து ஒரு லைவ் பண்ணியிருந்தேன். அப்போ எல்லாரும் கேட்டிங்க, அங்கே என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருந்தீங்கன்றதெல்லாம் கேட்டிங்க. பட் நீங்கள் எல்லாம் கேட்குற வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து vlog பண்ணணுன்ற ஐடியாவே இல்லை. நீங்கள் எல்லாம் கேட்டீங்க அப்படின்றதுக்காக சரி கொஞ்சம் இருக்கிற கொஞ்ச நேரத்தில் வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத தான் வந்து நாங்கள் வீடியோவாக எடுத்திருக்கோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நானும் சித்ரா அண்ணியும் என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. லைவ்ல வந்து பார்த்திங்கன்னா மெதுவடை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வீடியோக்காக எடுக்கல, எங்களுக்காக செஞ்சுருந்தாங்க. லைவ்ல வந்து நம்ம பேசும்போது சொன்னாங்க இல்லையா, வடை போட்டு தரணும் அப்படின்ட்டு. இப்போ வடை வந்து ரெடி ஆகிட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணி வந்து சுட சுட நல்லா மொறு மொறுன்னு வடை போட போறாங்க. நாங்கள் சாப்பிட போறோம். அதே மாதிரி நிக்கில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க. ஸோ வந்து அவங்களே நான் அவங்களை காமிக்கிறேன். அவங்களாம் சேர்ந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அதை பத்தி அவங்க டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நான் இடையில காமிக்கிறேன் அவங்கள. அடுத்து என்ன வீடியோ அண்ணி போடுறீங்க?
அடுத்துலாம் நான் இன்னும் பிளான் பண்ணல. உன்னோட அந்த கும்பகோணம் ஷாப்பிங் வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்தது.
ஷாப்பிங் இன்னைக்கு போட்டது பாத்து வடை நல்லா மொறுமொறுன்னு வாசனையா ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த மாங்காய் இஞ்சி அதை நம்ம காமிச்சிடுங்க.
காமிக்கவே இல்லை, காமிக்கிறேன் உனக்கு.
ஆமா, அப்படியே காமிச்சிட்டிங்கன்னா எங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு.
ஆக்சுவலா நிறைய பேருக்கு தெரியும் அது. நீ பாத்திருக்க மாட்டே, பார்த்தேன்னா உனக்கு தெரிஞ்சிடும் அது.
இல்ல ஒரு சிலருக்குன்னு இல்ல, நிறைய பேருக்கு தெரியாதுதான் அது தயிர் சாதத்துல போட்டு சாப்பிடுறதுக்கு.
ஓகே ஓகே. தயிர் சாதத்துல வந்து கலந்துட்டு அப்படியே போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஓகே.
இல்லைன்னா லெமன் புழிஞ்சு உப்பு லெமன் போட்டு புழிஞ்சுண்டு சாப்பிடலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம் வேணும்னா. அது மாதிரி நம்ம இஷ்டம் தான்.
பாக்குறதுக்கு இஞ்சி மாதிரியே இருக்கு இல்லையா, இதான் வந்து மாங்காய் இஞ்சின்னு சொன்னாங்க.
நீ நகத்துல கொஞ்சம் சுரண்டிட்டு அந்த தோலை வாசனை பாருன்னா தெரியும் உனக்கு வித்தியாசம்.
மாங்காய் வாசனை வருது.
இது வந்து அந்த மகாலி கிழங்குன்னு ஒரு ஊறுகாய், ஒரு கிழங்கு இருக்கு, அது ஊறுகாய் போடுவோம். அதுல வந்து இதையும் சேர்த்து தான் கட் பண்ணி போடுவேன்.
ஓ அப்படிங்களா?
நல்லா வாசனையா நல்லா டேஸ்டா இருக்கும்.
இது நல்லா தெரியுதா பாருங்க. பாக்குறதுக்கு இஞ்சி மாதிரியே இருக்கு, ஆனா இதோட பேர் வந்து மாங்காய் இஞ்சி. நான் இன்னைக்கு வந்து புதுசா கத்துக்கிட்டேன், எனக்கு தெரியாது நிஜமாவே. நல்லா அது கிள்ளிட்டு வாசனை பார்த்தா அப்படியே அந்த மாங்காவோட ஸ்மெல் இருக்கு.
ஆமா, அப்படியே இருக்கும்.
இது எங்க இருந்து கிடைக்கும்?
எல்லா மார்க்கெட்ல எல்லா இடத்துலயுமே கிடைக்கும். இப்ப சீசன் தான் போல, அதனால கிடைக்கும்.
அப்படியா?
இந்த மாதிரி ஒரு வடை எடுத்துட்டேன், டேஸ்ட் பண்ணி பாரு. சுட சுட சாப்பிடணுமா?
சூடா இருக்கா? இது சூடா இருக்காதுடா, பெருசா இருக்கிறது சூடா இருக்காது.
என்ன சுட சுட வடை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துரும். நல்லா புசு புசுன்னு இருக்கு. சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? உப்பு காரம் எல்லாம் இருக்கா? காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
நீங்க சாப்பிட்டு பார்த்துருங்க.
இன்னும் சாப்பிட்டோம். சுடுது.
சூடு செம்மையா இருக்கு.
சுட சுட சாப்பிட்டா தான் டேஸ்டா இருக்கும். ஆனா ஆறுனாலும் முறுமுறுப்பா இருக்கும்.
வடை சாப்பிட்டு முடித்த உடனே பார்த்திங்கன்னா நிக்கிலோட ஃப்ரெண்ட்ஸையும் கொஞ்சம் கவனிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் பார்த்தோம். அவங்க வந்து கொஞ்சம் ஜாலியாக இருந்தாங்க. இப்போ அவங்க கூடயும் பேசிடலாம். நிக்கிலோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எல்லாருமே வந்து ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 2-3 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். அவங்க பேர், அதுக்கப்புறம் அவங்க என்ன ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம
கமலேஷ், நான் படிச்சுட்டு இருக்கேன். கணேஷ், காலேஜ் படிச்சுட்டு இருக்கான்.
அது வந்து நிக்கில் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா
நிக்கில் தான் நம்ம டீம் எடிட்டர். இதுதான் எங்கள் டீம். நானும் என் பேர் ஆதித்யா, நான் படிச்சுட்டு இருக்கேன். சில பேர்லாம் டீமில் இன்னும் இல்லை. அதோட நாங்கள் ஒரு 4-5 வீடியோஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேனை பற்றி, அப்புறம் ஒரு ஷார்ட் ஃபிலிம், அப்புறம் ஒரு ஆல்பம், அந்த மாதிரி சில நிறம்னு நம்ம ஒரு படம் எடுத்திருக்கோம். அந்த படத்தோட டேரக்டர் அவர் சொல்லுவார் அந்த படத்தை பற்றி.
அது சும்மா ஒரு சும்மா சயின்டிஃபிக் டச் இருக்கிற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கோம். எங்களால் முடிஞ்சது சும்மா லீவில் ஃப்ரீ டைமில் ஸ்கிரிப்ட் எழுதி அந்த மாதிரி சும்மா நாங்களே எங்களுக்குள்ளேயே கேஷ் க்ரூலாம் பண்ணி நாங்களே எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
உங்களோட அந்த பிளாஸ்டிக் பேன் பண்றதுக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களா, அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நான் உங்களுக்கு அது என்ன சொல்றது, ரொம்ப அழகா இருந்தது.
ரொம்ப
அந்த சின்ன பையனை வச்சு பண்ணியிருந்தீங்க. நீங்களும் அதுல நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது. எப்படி இந்த ஐடியா, யார் இது வந்து ஸ்டார்ட் பண்ணது?
இந்த ஐடியா கொடுத்தது ஆதி தான்.
வந்து ஆதின்னு இன்னொரு பையன் இருக்கான், அவன் வந்து கான்செப்ட் கொடுத்தான்.
ஆதியா?
அப்புறம் நாங்கள் டைரக்ட் பண்ணி
ஓகே.
இவன் தான் அந்த படத்தை
இப்போ உங்க டீம் எடிட்டர் வந்து நிக்கிலா?
நிக்கில், அப்புறம் இன்னொரு பையன் இருக்கான், இன்னொரு பையன் ரோஷன்னு, அவனும் எடிட்டிங் பண்ணுவான்.
ஓகே.
அப்புறம் கேமராமேனு, அப்புறம் பவன் இன்னொருத்தர் இருக்கு.
கேமராவும்
அவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லை.
இல்லை, அவங்களாம் நடிப்பாங்க.
இல்ல, ஓகே ஓகே.
பவன் அவங்களாம் நடிப்பாங்க. பவன், அந்தாதி இவங்கெல்லாம் நடிப்பாங்க.
உங்க யூடியூப் சேனலோட பேர் என்ன?
நாங்களாம் எங்கள் யூடியூப் சேனல் பேர் வந்து new way Tamilan.
New way Tamilan.
New way Tamilan ரீசெண்டாக தான் ஓப்பன்.
Okay okay. New way Tamizhan வந்து சீக்கிரமா நல்ல ஒரு
போய் பார்த்து வீடியோஸ்லாம்
வீடியோஸ் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சக்சஸ்ஃபுல்லான கண்டிப்பா பண்றோம். கண்டிப்பா வந்து உங்களோட சேனல் நல்லா பெரிய லெவலுக்கு வரும். வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you. Bye.
பாய்.
நிக்கிலோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிளம்புனதும் பார்த்தீங்கன்னா அண்ணி வந்து காஃபி போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு அந்த டைமில். நான் வந்து சொன்னேன், இல்லை இல்லை காஃபி வேணாம், டீ தான் வேணும், எனக்கு வந்து விஜய் சேதுபதி அண்ணாக்கு போடுற டீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுதான் அவங்க இப்போ சொல்லியிருப்பாங்க.
குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு. நீ தான் ஆசையா கேட்ட விஜய் சேதுபதி கொடுத்த டீயை கண்டிப்பா எனக்கு கொடுக்கணும்.
கண்டிப்பாக வாங்கி வச்சுல குடிச்சிருவோம்.
சூப்பரா இருக்கு.
சித்ரா அண்ணி வீட்டுக்கு போகும்பொழுது பார்த்திங்கன்னா மார்னிங் 11 o'clock. நாங்கள் கிளம்பும் போது கரெக்டாக பார்த்திங்கன்னா டைம் வந்து 8 o'clock ஆகிடுச்சு. சரி, ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்றதுனால நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். இந்த day in my life video உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.